தேசியம் தேசியம்னு பேசி பம்பாய் நம்மது, காஷ்மீர் நம்மது, டில்லி நம்மதுன்னு நினைச்சு என்னத்தை கண்டேன், எல்லாம் கைவிட்டுடுச்சு. பார்த்தேன், இந்த தமிழ் மக்கள்தான், அவங்க காலடியில விழுந்துடுவோம்னு வந்துட்டேன். தோளில் வச்சு சுமந்தா சுமக்கட்டும், இல்லாட்டி காலில் போட்டு மிதிச்சாலும் மிதிக்கட்டும், என் உசுறு போறது இந்த தமிழ் மக்கள் மடியிலே போகட்டும். இப்படி ஒரு ஆதங்கமான கருத்தை யார் வெளியிட்டிருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? இந்திய தேசிய அரசியலை விமர்சிக்கும் தமிழ் தேசியவாதியாக இருப்பாரோ அல்லது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவராக இருப்பாரோ என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி யாரும் இல்லை. இன்று வரை தங்கள் கட்சிக்காரர் என்று காங்கிரஸ்காரர்கள் கொண்டாடும் நடிகர் sivaji ganesan பேசிய பேச்சின் ஒரு பகுதிதான் இது. sivaji என்றால் அபாரமான நடிப்பு திறனை வெளிப்படுத்தும் கலைஞர் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். ஆனால் அவர் திரைத்துறையில் நுழைந்த காலத்தில் இருந்தே அரசியலிலும் இருக்கிறார். mgr மட்டுமல்ல, சிவாஜியும் நடிகராக இருக்கும் பொழுதே அரசியல்வாதிதான். mgr க்கு முன்பிருந்தே அரசியலோடு தொடர்பில் இருந்தவர் sivaji ganesan. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சிவாஜிக்கு நடிப்புலகில் மட்டுமல்ல அரசியலிலும் மிகப்பெரிய திருப்புமுனை அமைந்த ஆண்டு. அறிஞர் அண்ணாவின் வசனத்தில் sivaji கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்னும் நாடகத்தில் mgr நடிப்பதாக இருந்தது. ஆனால் என்ன காரணமோ சத்ரபதி sivaji வேடத்தில் வசனம் பேசி நடிப்பதில் mgr ஆர்வம் காட்டவில்லை. mgr நழுவ விட்ட அந்த வாய்ப்பை கணேசன் கெட்டியாக பிடித்து கொண்டார். நூற்றி இருபது பக்க வசனத்தை கணேசன் என்ற சிறுவன் சிவாஜியின் கம்பீரத்துடன் பேசி நடித்ததை பார்த்து அனைவரும் வியந்து போயினர். குறிப்பாக தந்தை periyar கணேசனின் நடிப்பில் நெகிழ்ந்து போனார். கணேசனின் நடிப்பில் நான் அவனை பார்க்கவில்லை, மராத்திய மன்னர் சிவாஜியை பார்த்தேன் என்று பாராட்டினார். அது மட்டுமல்லாமல் இன்றிலிருந்து இவன் கணேசன் அல்ல, sivaji ganesan என்று பெருமிதத்துடன் கூறினார் தந்தை periyar. திராவிடர் கழகத்தில் இருந்த அண்ணா karunanidhi யிடம் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக periyar முன்னால் நடித்து காட்டக்கூடிய வாய்ப்பு அந்த கணேசனுக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பே அவரது அரசியல் பிரவேசத்திற்கு தொடக்கமாகவும் அமைந்துவிட்டது. mgr என்றால் திமுகவில் இருந்தவர், பின்னர் அதிமுகவை ஆரம்பித்தவர் என்று சரியாக சொல்பவர்கள் sivaji என்றால் காமராஜர் தொண்டர், காங்கிரசுக்காரர் என்ற அளவில் முடித்துக் கொள்கிறார்கள். சிவாஜியை காங்கிரசுக்காரர் என்று மட்டும் அடையாளப்படுத்துவது மேலோட்டமான பார்வை. சிவாஜியின் அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து தொடங்குகிறது.
mgr ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பிறகுதான் திமுகவில் இணைகிறார். அதற்கு முன்பு வரை காங்கிரஸ் கட்சி அபிமானியாகத்தான் இருந்தார். ஆனால் sivaji mgr வருவதற்கு முன்பிருந்தே திமுக கொள்கைகளை மேடைகளில் பரப்பும் கட்சிக்காரராக மாறியிருந்தார். இந்த நீதிமன்றம் எத்தனையோ விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது என்ற சிவாஜியின் திரைப்பட வசனத்தை போலவே அவரது அரசியல் வாழ்வும் பல விசித்திரமான திருப்பங்களை சந்தித்திருக்கிறது. sivaji ganesan இன் திருமண விழாவில் karunanidhi, mgr, கண்ணதாசன் போன்ற பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினர். தன்னுடைய திருமண விழாவிற்கு வந்திருந்த இந்த தலைவர்களுடன் தான் பிற்காலத்தில் முரண்பட்டும் உடன்பட்டும் அரசியல் செய்ய போகிறோம் என்பது அப்போது சிவாஜிக்கு தெரியாது. கலைஞருக்கும் சிவாஜிக்கும் சினிமாவில் ஏற்பட்ட நட்பு அரசியலிலும் தொடர்ந்தது. அறிஞர் அண்ணாவிடம் ஏற்பட்ட நட்பின் காரணமாக திராவிட இயக்க கொள்கைகளை மேடைதோறும் முழங்கினார் sivaji ganesan. திராவிட நாடு கோரி நடைபெற்ற அனைத்து கூட்டங்களிலும் sivaji கலந்து கொண்டு அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிடில் சுடுகாடு என்று அறிஞர் அண்ணாவின் வசனத்தை வீரியமாக பேசினார். கலைஞர் வசனத்தில் பராசக்தி திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. பராசக்தியின் வெற்றி கணேசன் என்னும் கலைஞனை திமுகவுடன் நெருங்கச் செய்தது.
ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள்.
sivaji என்னும் பிரச்சார பீரங்கி இருக்கும் பொழுது mgr என்ற மற்றொரு ஆயுதமும் திமுகவிடம் வந்து சேர்ந்தது. சினிமாவில் இருவருக்கும் போட்டி ஏற்பட்டதோ இல்லையோ, கட்சியில் போட்டி ஏற்பட்டது. sivaji அணி, mgr அணி என திமுகவில் இரண்டு பிரிவுகள் உருவானது. இந்நிலையில் இருவரும் நடித்த கூண்டுக்கிளி திரைப்படம் வெளியாக திரையரங்குகளில் mgr sivaji ரசிகர்களிடையே சண்டை நடைபெற்றது. அதற்கு பிறகு mgr sivaji இணைந்து நடிக்கவே இல்லை.
அட பாவி, இங்குவா வந்து விட்டாய்? என்னை வாழத்தான் விடவில்லை, சாக கூடவா விடக்கூடாது.
கூண்டுக்கிளி திரைப்படத்தில் இருவரின் கூட்டணி தோற்று போனாலும் அரசியலில் இருவரும் திமுக என்ற ஒரே உரைக்குள் தான் இருந்தார்கள். இருப்பினும் எம்ஜிஆரின் வருகைக்கு பிறகு தனக்கான மதிப்பு சற்று குறைவதாக sivaji உணர்ந்தார். sivaji அப்படி நினைப்பதற்கு ஒரு சம்பவம் காரணமாக அமைந்தது. தஞ்சை மாவட்டத்தில் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி திரட்டுவதற்காக sivaji பல நாடகங்களில் நடித்து இருபத்து ஏழாயிரம் ரூபாய் நிதி திரட்டி தந்தார். ஆனால் நிதி அளிக்கும் நிகழ்ச்சிக்கு சிவாஜியை அழைக்கவில்லை. தான் தனிமைப்படுத்தப்படுகிறோம் என்பதை sivaji உணர்ந்த தருணம். எம்ஜிஆரின் புகழ் கிடைத்தவுடன் தன்னை ஒதுக்குகிறார்களோ என்று sivaji கோபப்பட்டார். இருப்பினும் எம்ஜிஆரை அண்ணே என்றுதான் பாசமுடன் அழைப்பார் sivaji. எம்ஜிஆரும் சிவாஜியை தம்பி என்று அழைத்து வந்தார். உறவு வெளிப்படையாக தொடர்ந்தாலும் உள்ளுக்குள் பனிப்போர் வெடித்து கொண்டே இருந்தது.
திமுக தன்னை ஒதுக்குகிறதோ என்ற குழப்பத்தில் இருந்த சிவாஜிக்கு இயக்குனர் பீம்சிங் ஆறுதல் அளித்தார். பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர் பீம்சிங். சிவாஜிக்கு பிற்காலத்தில் பா வரிசை வெற்றி படங்களை கொடுத்தவர். அவர் கொடுத்த ஆலோசனையின்படி அவருடன் இணைந்து sivaji திருப்பதிக்கு சென்று கடவுளை தரிசித்தார். sivaji திருப்பதி சென்று வந்த செய்தி திமுகவில் தீயாக பரவியது. திமுக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை வலியுறுத்தும் இயக்கம். திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்து வந்ததற்கு பிறகு நாத்திக கொள்கைக்கு மாற்றாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கத்தை முன்வைத்தது. ஆனாலும் திமுகவின் உயர்மட்ட தலைவர்கள் தங்களை நாத்திகர்களாகவே காட்டிக்கொண்டார்கள். அடிமட்ட தொண்டர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் வெளிப்படையான சடங்குகள், மத விழாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இந்த நிலையில் அண்ணாவின் அன்பு தம்பியான sivaji ganesan திருப்பதிக்கு சென்ற சம்பவம் கட்சிக்குள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. திருப்பதி கணேசா திரும்பி போ என்ற சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. அந்த காலத்தில் திமுகவிற்கு அடிப்படை கொள்கையாக நாத்திகம் இல்லை என்றாலும் உலகறிய வெளிப்படையாக திருப்பதிக்கு சென்ற சிவாஜிக்கு எதிராக கலகக்குரல் வெடித்தது. mgr க்கு வேண்டப்பட்டவர்கள்தான் இப்படி செய்வதாக sivaji நினைத்து கொண்டார். இந்த நேரம் பார்த்து இயக்குனர் ஏ பி நாகராஜன் சிவாஜியுடன் நெருங்கினார். அவர் திமுகவிற்கு எதிர்நிலைப்பாட்டில் இருந்த மபொசி கட்சியின் ஆதரவாளர். மபொசி அந்த காலகட்டத்தில் தான் திராவிட இயக்கத்தை கடுமையாக விமர்சித்து பேசி வந்தார். அவர் மூதறிஞர் ராஜாஜியின் ஆதரவாளர். திராவிட இயக்கங்களுக்கு எதிராக திராவிட எதிர்ப்பு மாநாடுகளை நடத்தியவர். அந்த திராவிட எதிர்ப்பு மபொசியின் ஆதரவாளர் தான் இந்த இயக்குனர் ஏ பி நாகராஜன். அவருடைய இயக்கத்தில் நான் பெற்ற செல்வம் என்ற திரைப்படத்தில் நடித்தார் sivaji. தங்களுடைய கொள்கைகளுக்கு எதிரியான ஏ பி நாகராஜன் படத்தில் sivaji நடிப்பதா என்று திமுகவினர் கடும் கோபம் கொண்டனர். திருப்பதி சென்று வந்த கோபமே தணியாத சமயத்தில் ஏ பி நாகராஜனுடன் sivaji ஏற்படுத்தி கொண்ட தொடர்பு மேலும் திமுகவினரை ஆத்திரப்படுத்தியது.
இனிமே திருடாதே, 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 திருடாதே.
sivaji திமுகவை விட்டு அந்நியப்படுவதற்கான அடுத்த அத்தியாயம் தொடங்கியிருந்தது. மபொசி கட்சியின் பொருளாளராக இருந்த வேணுகோபால் தயாரிப்பில் உருவான சம்பூர்ண ராமாயணம் திரைப்படத்தில் sivaji நடித்தார். ராவண காவியம் எழுதி கொண்டாடி கொண்டிருக்கும் திமுகவினருக்கு சிவாஜியின் செயல் எரிச்சலூட்டியது. sivaji ganesan திராவிட கட்சிகளில் இருந்து முழுமையாக துண்டித்துக் கொண்ட தருணமாக இதை சொல்லலாம்.
போனது போகட்டும். பூமி பாரத்தை நீ ஏற்று மன்னனாக மணிமுடி தரிப்பதை காண என் கண்கள் துடிக்கிறது.
sivaji இவ்வாறாக திராவிட எதிர்ப்பு இயக்குநர்களுடன் நட்பு பாராட்டுதல், சம்பூர்ண ராமாயணம் படத்தில் நடிப்பது என திமுகவில் இருந்து அந்நியப்பட்டு கொண்டிருக்க mgr முழுக்க முழுக்க அண்ணா புகழ் பரப்பும் கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்தார். திமுகவின் கொள்கைகளை மறைமுகமாக தனது திரைப்படங்களில் வைத்தார். sivaji வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் என நாட்டு விடுதலை உணர்வை முன்னிலைப்படுத்தும் படங்களில் தொடர்ந்து நடிக்கலானார். நாட்டு ஒருமைப்பாடு குறித்து அதிகம் பேச ஆரம்பித்தார். குறிப்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை தான் சொல்ல வேண்டும். வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் காங்கிரஸ் ஆட்சியில் வெளிவந்த திரைப்படம். இருப்பினும் திரைப்படத்திற்கு ஆயிரத்தி எட்டு தடங்கல்களை அரசு கொடுத்தது. காரணம், sivaji ganesan திமுகவில் இருந்து விலகினாலும் முழுமையாக காங்கிரஸ் மேடைகளில் ஏறவில்லையே என்ற கோபம். வீரபாண்டிய கட்டபொம்மன் பிரிட்டிஷ் காலத்தில் பட்ட துயரத்தை விட காங்கிரஸ் காலத்தில் பட்ட துயரம்தான் அதிகம் என்று வேடிக்கையாக சொல்வார்கள். sivaji என்ற காங்கிரஸ்காரர் உருவானது இந்த காலத்தில்தான்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி?
வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்திற்கு காங்கிரஸ் அரசால் பிரச்சனை வந்த போதும் கூட அடுத்த வருடம் வந்த படிக்காத மேதை திரைப்படத்திலும் காமராஜரை புகழ்ந்து பாட்டு பாடினார். படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு என்ற பாடல் வரி காமராஜரையே குறிக்கும்.
படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு.
திமுகவினர் மொழி இன உணர்வை வெளிப்படுத்தும் விதமாகவும் அரசின் ஊழலை அம்பலப்படுத்தும் படங்களையும் உருவாக்கி வந்தனர். அந்த நேரத்தில் sivaji தேசியம், தேசிய தலைவர்களை பெருமைப்படுத்தும் படங்களில் நடிக்கலானார். காங்கிரசின் புகழ் பரப்பும் வண்ணம் தேசிய தலைவர்களை பெருமைப்படுத்தும் திரைப்படங்களிலும் நடிக்கலானார்.
வாழ்க சுதேசி கப்பல், வாழ்க கப்பலோட்டிய தமிழன்.
இது வெறும் வியாபார கப்பல் அல்ல.
சீன போரின் போது காங்கிரஸ் மேடைகளில் ஏறி நிதி கொடுத்தார். இரத்த திலகம், ஆண்டவன் கட்டளை போன்ற திரைப்படங்களில் நேருவின் கட்டளை ஏற்று நாம் செயல்பட வேண்டும் என்று வசனங்களை sivaji பேசினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் மிக ருசிகரமானது. தன்னுடைய தலைவரான காமராஜர் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று sivaji விரும்பினார். sivaji கணேசனும் பத்மினியும் மேடைகளில் ஏறி பிரச்சாரம் செய்தனர். மக்கள் கூட்டம் அலை அலையாக திரண்டது. ஆனாலும் sivaji ஆதரித்த காமராஜர் வெற்றி பெறவில்லை. அறிஞர் அண்ணா தலைமையில் திராவிடர் முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்றியிருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த போதும் சிவாஜிக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. எனது தலைவன் காமராஜர், எனது கட்சி காங்கிரஸ் என்பதில் உறுதியாக இருந்தார்.
காமராஜர் இந்திரா காந்தியுடன் முரண்பட்டு தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் தலைவரான போதும் காமராஜரே என் தலைவர் என்பதில் sivaji திண்ணமாக இருந்தார். எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி ஏற்பட்டது. அதில் mgr திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்தார். sivaji காமராஜருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். அப்போது வெளிப்படையாக இருவரும் சண்டையிட்டுக் கொண்டனர். என் அளவிற்கு mgr ஆல் நடிக்க முடியுமா என்று sivaji சவால் விட்டார். அதற்கு mgr என் பட வசூலை சிவாஜியால் முறியடிக்க முடியுமா என்று பதில் சவால் கேள்வி கேட்டார். தேர்தல் பிரச்சார களமானது mgr சிவாஜியின் தனிப்பட்ட சண்டையாக மாறிப்போனது. காமராஜர் சாகும் வரை இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி எதிர்ப்பில் உறுதியாக இருந்தவர் sivaji ganesan. காமராஜரின் தொண்டரான சிவாஜியும் எமர்ஜென்சி எதிர்ப்பு கொள்கையில்தான் இருந்தார். ஆனால் காமராஜர் மறைவிற்கு பிறகு எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காங்கிரஸை ஆதரித்தார். அதற்கு பிறகு வந்த தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் mgr உடன் கூட்டணி வைத்தது. சிவாஜியும் அந்த கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். காமராஜர் ஆதரிக்காத இந்திரா காந்தியையும் sivaji ஏற்றுக்கொண்டார். அரசியலிலும் சினிமாவிலும் தன்னுடைய இருபது ஆண்டு கால போட்டியாளர் mgr ஐயும் ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார் sivaji. காங்கிரஸ் தோற்றபோது கூட sivaji அரசியலில் பின்னடைவை சந்திக்கவில்லை. ஆனால் இந்திரா காந்தி அதிமுக கூட்டணியை ஆதரித்த போது sivaji என்ற அரசியல் ஆளுமை பின்னடைவை சந்தித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி திமுகவுடன் கூட்டணி வைத்தார். அந்த தேர்தலில் கலைஞருக்காக sivaji பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது என் தாய் வீடும் புகுந்த வீடும் இணைந்து விட்டது என்று பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்தார். அந்த தேர்தலில் இந்திரா காங்கிரசும் திமுகவும் அமோக வெற்றி பெற்றது. இந்திரா காந்தி பிரதமரான மகிழ்ச்சியில் இருந்தார் sivaji ganesan. அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி திமுக கூட்டணிக்கு ஆதரவாக மீண்டும் களம் இறங்கினார். அந்த பிரச்சாரத்தில் நாடாள கலைஞர் இருக்கிறார், mgr நடிக்கப் போகட்டும் என்று பேசினார். ஆனால் இந்த தேர்தலில் sivaji பிரச்சாரம் செய்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தோல்வியடைந்தது. mgr அமோக வெற்றி பெற்றார். அதன் பின் இந்திரா காங்கிரஸ் அதிமுக கூட்டணி தொடர்ந்து தேர்தல்களை சந்தித்தது. அந்த கூட்டணியை ஆதரிப்பவர்களாகவே sivaji மன்றங்கள் மாறி போயின. mgr இறப்பிற்கு பிறகு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று பிரிந்தபோது ஜானகி பக்கம் நின்றார் sivaji. ஜானகியை ஆதரிக்காத ராஜீவ்காந்தியை எதிர்த்து தனி கட்சி தொடங்கினார். அதோடு காங்கிரசிற்கும் சிவாஜிக்கும் இருந்த பந்தம் முடிந்து போனது.
தேசிய கட்சியில் இருந்து பிரிந்து மாநில உணர்வோடு செயல்பட போவதாக அறிவித்து தமிழக மக்கள் முன்னேற்ற முன்னணி என்ற புதிய கட்சியை தொடங்கினார் sivaji ganesan. ஜானகியுடன் கூட்டணி சேர்ந்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார். தேர்தல் முடிவில் ஜானகி அணி படுதோல்வி அடைந்தது. சிவாஜியே தான் போட்டியிட்ட திருவையாறு தொகுதியில் தோல்வியடைந்தார். அவர் கட்சி போட்டியிட்ட ஐம்பது தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. கட்சியை கலைத்துவிட்டு அரசியலே வேண்டாம் என்று ஒதுங்கினார். அந்த நேரத்தில் மீண்டும் அரசியல் காற்று sivaji பக்கம் வீசியது. போஃபர்ஸ் ஊழலை காரணம் காட்டி காங்கிரசிலிருந்து விலகிய வி பி சிங் ஜனதாதளம் என்ற கட்சியை தொடங்கியிருந்தார். அந்த கட்சிக்கு தமிழக தலைவராக வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் sivaji ஒப்புக்கொண்டார். திமுக ஜனதாதளத்துடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தது. கலைஞருடன் மீண்டும் மேடை ஏறி sivaji பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தல் முடிவில் வி பி சிங் பிரதமரானார். ஆனால் தமிழகத்தில் அந்த கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது. தான் விரும்பி சென்ற திமுகவில் அங்கீகாரம் இல்லை. தான் தேர்ந்தெடுத்த காங்கிரசும் தோல்வியை நோக்கியே பயணித்தது. தனி கட்சி முயற்சியும் தோற்றுப்போனது. இறுதியாக தன்னை தேடி வந்த அரசியல் வாய்ப்பும் தோற்றுப்போனது. உலகளாவிய அளவில் நடிப்பில் தேர்ச்சி கொண்ட இமாலய கலைஞனுக்கு அரசியலில் நடிக்க தெரியவில்லை என்று பலரும் எழுதினர். முழுமையாக தேர்தல் அரசியலை விட்டு ஒதுங்கிய sivaji தமிழ் ஈழத்திற்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய வாழ்வுரிமை மாநாட்டில் கலந்து கொண்டார். பெரியாரால் பெயர் சூட்டப்பட்ட sivaji இடையில் காங்கிரஸ் கட்சியில் பயணித்தாலும் இறுதியில் வி பி சிங் சமூக நீதி ஈழம் என்று முழங்கியிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தால் பெரியாரில் தொடங்கிய சிவாஜியின் அரசியல் பெரியாரிடமே வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம்.